Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 8ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். 1 கோடியா என வாயை பிளந்தவர்களை பார்த்து தனது திட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை செந்தூரிக்கு வந்தது. அவள் தொடர்ந்து அவர்களது மனதை எப்படி மது பக்கம் திருப்புவது என யோசிக்க அதற்கு தருண் அடியெடுத்து கொடுத்தான். என்ன சொல்றா? ஒரு குழந்தை பெத்து கொடுத்துட்டு டைவர்ஸ் வாங்க 1 கோடி கொடுப்பாங்களா? இப்படியெல்லாம் நடக்குதா என்ன? நான் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா கட்டாய இதுக்கு ஓகேன்ட்டு சொல்லிட்டு உடனேயே கல்யாணம் பண்ணி போயிருப்பேன் என்று இன்னும் 1 கோடி என்றதில் வந்த வியப்பு மாறாமல் சொன்னான். அவன் கூறியதை கேட்ட சங்கரி, டேய் உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? 2 வருஷத்துக்கு யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களாடா? அதுவும் குழந்தை பெத்து கொடுத்துட்டு டைவர்ஸ் பண்ணுனா வாழ்க்கை என்ன ஆகும்? சும்மா பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாதே என கண்டிப்பாக கூற செந்தூரி தன் தாயை பார்த்து அதிர்ந்தாள். ஆனால் தாயை கடுப்பாக பார்த்த தருண், என்னம்மா லூசா நீ? இப்பெல்லாம் டைவர்ஸ் சாதாரண விஷயமா போச்சு. 1 கோடி கிடைக்கும், அதை வச்சு செட்டில் ஆகிட்டா இரண்டாவது கல்யாணம் பண்ண வரிசையில ஆள் வரும் என்றான். அவன் கூறுவதை கேட்டவர், என்னடா என்னென்னமோ கதையழைக்கிறாய் என அதிர்ந்து போய் கேட்டார் சங்கரி. பின்ன என்னம்மா, எங்க கிட்ட காசு இருந்தா எப்படியெல்லாம் வாழலாம். ஏன் ஒரு 5 லட்சம் இருந்தா எனக்கு வேலை கிடைக்கும் அந்த கம்பெனிக்காரன் சொல்றான். ஆனா கையில காசு இல்ல. இதுல மஞ்சுளா வேற வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. வந்து வீட்டுல பேசு பேசு என்று உயிரை எடுக்கிறாள். காசு இருந்தா வேலை இல்லாதவனை கூட கல்யாணம் கட்ட 100 பேர் வருவாங்க. ஆனா எங்களை பாரு, யாரு கட்டுவா என கேட்டான். சரி என்னமோ போ, எதுக்கு இப்ப இதெல்லாம் பேசி சண்டை பிடிக்கணும், அவரவர் வேலையை பாருங்க என்று கூறி டிவி பார்க்க ஆரம்பித்தார். அப்போது மது வேலை முடிந்து வீட்டினுள் நுழைந்தாள். அவளை பார்த்த செந்தூரி அவளுக்கு எதுவும் தெரியக்கூடாது என்பதால் அமைதியாகி விட்டாள். அடுத்த நாள் மது வேலைக்கு சென்ற பின் தனது அம்மாவிடம் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். ஏன் அம்மா, நான் நேற்று சொன்னேனே அந்த அக்ரிமெண்ட் கல்யாணம், அதை மதுவுக்கு செய்து வைத்தால் என்ன? அவளுக்கு இனி நீங்க மாப்பிள்ளை தேடி வரதட்சணை எல்லாம் கொடுத்துதான் கட்டி வைக்கணும். அதே இந்த கல்யாணத்தை பண்ணி துரத்திட்டா 1 கோடி காசும் வரும், அவளுக்கு பணக்கார சம்பந்தம் செய்து வச்ச மாதிரியும் பேரும் இருக்கும், ஒரு செலவும் இல்லாம அந்த படிக்காதவளை கட்டி கொடுக்கலாம் என்று அவரை கரைக்க ஆரம்பித்தாள். அவள் கூறியதை கேட்டவர் முதலில் அதிர்ந்தாலும் அதன் பிறகு அவள் கூறிய விஷயங்கள் அவரை யோசிக்க வைத்தது. பின் அவளுக்கு பணத்தை செலவழிப்பதால் எந்த பயனும் தங்களுக்கு இல்லை. அவளை வீட்டில் வைத்திருப்பதே ஊராருக்காக தான். எனவே இப்படியாவது அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிவிட்டால் தங்களுக்கு கெட்ட பெயர் வராது.
2 வருடம் கழித்து ஏதாவது சொல்லிக் கொள்ளலாம் என முடிவெடுத்து கணவனிடம் கூறி அபிப்பிராயம் கேட்க அவரும் சம்மதிக்கவே செந்தூரி தான் வருணுக்கு சொல்ல வேண்டாம் என்றார். அவர்களும் அவள் கூறுவதை எல்லாம் கேட்டனர். எப்போது மது ஒதுக்கப்பட்டாலோ அப்போது இருந்து வீட்டில் மற்றவர்கள் கண்டுபிடிக்காதபடி செந்தூரிதான் ஆதிக்கம் செய்கிறாள். அதை அவர்கள் உணரவில்லை. இப்படிதான் இந்த திருமணம் நடந்தது. அதிலும் அக்ரிமெண்டில் உள்ள விஷயங்கள் பலவற்றை அவள் வீட்டில் சொல்லாமலே மறைத்து விட்டாள். இப்போது அதையெல்லாம் எண்ணி சந்தோஷம் கொண்டவள் தனது தாயிடம் தோழியை பார்க்க போவதாக கூறிவிட்டு காதலனை பார்க்க சென்றாள். அவள் ஒரு பணக்கார பையனை கல்லூரி படிக்கும் போதே காதலிக்க ஆரம்பித்திருந்தாள். இப்போது அவனுடன் பல இடங்களுக்கு வெளியே செல்ல ஆரம்பித்து விட்டாள். ஏனெனில் வீட்டில் அவனை பற்றி கூறி சம்மதமும் வாங்கிவிட்டாள். ஆனால் முதலில் ஜெகநாதன் முடியாது என்றவர் அவன் பணக்காரன், நல்லவன், நல்ல அழகு, அப்படி இப்படி என்று செந்தூரியின் தொடர் பேச்சில் ஒருவாறாக அடிக்கடி வெளியே செல்லக்கூடாது என்ற நிபந்தனையுடன் சம்மதம் கூறிவிட்டார். அதேபோல் தருணும் தனது காதலி மஞ்சுளாவுடன் வெளியே வந்திருந்தான். வீட்டில் டிவி பார்த்து கொண்டு இருந்த சங்கரி பசி வரவும் எழுந்து சென்று தனக்கும் தனது கணவருக்கும் உணவை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டார். பின்பு மறுபடியும் டிவி பார்க்க ஆரம்பித்து விட்டார். அவரது கணவர் ஏதோ யோசனையிலேயே இருந்தார். அப்போது வீட்டின் அழைப்பு மணி ஓசை கேட்க எழுந்து சென்று கதவை திறந்தவர் அதிர்ந்து போனார். விதுரன் கொடுத்த ஃபைலை வாங்கி வாசிக்க ஆரம்பித்தவளின் கண்கள் அதிர்ச்சியில் தெரித்து வெளியே வந்துவிடும் அளவுக்கு விரிந்தது. அதிலிருந்த வரிகள்: 1. இந்த திருமண பந்தம் 2 வருடங்களுக்கு மட்டுமே. 2. முதல் 3 மாதங்கள் சிகிச்சை நடக்கும், பின்பு குழந்தை பிறந்து 6 மாதம் வரை தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். 3. வீட்டில் உள்ள எந்த வசதியையும் பயன்படுத்தக்கூடாது. 4. வீட்டில் உள்ளவர்கள் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டும். 5. விதுரனுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டும். விதுரனுக்கு தேவைப்பட்டால் மனைவிக்கு உரிய கடமையும். 6. வீட்டில் உள்ளவர்கள் முன்பு அமரக்கூடாது. 7. இந்த வீட்டில் உள்ளவர்களுடன் உறவு முறை கொண்டாடக்கூடாது. 8. 2 வருடங்கள் முடிந்த பின் டைவர்ஸ் வாங்கி சென்று விட வேண்டும். 9. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் குழந்தையை சொந்தம் கொண்டாடக்கூடாது. 10. இந்த வீட்டை விட்டு போன பின் யாரை பார்த்தாலும் தெரியாதது போல் போக வேண்டும். 11. இந்த அக்ரிமெண்ட் பற்றி எதுவும் வெளியில் சொல்லக்கூடாது. 12. இந்த வீட்டுக்கு உன்னை தேடி யாரும் வரக்கூடாது. 13. இந்த 2 வருடமும் உனது வீட்டினர் யாருடனும் பேசவோ அவர்களை பார்க்கவோ கூடாது. 14. போன் யூஸ் பண்ணக்கூடாது. 15. இந்த வீட்டிலிருந்து எதையும் எடுக்கக்கூடாது. 16. வேலைக்காரர்களுடன் தான் சாப்பிட வேண்டும்.
17. இந்த வீட்டை விட்டு தனியாக வெளியே போக கூடாது. 18. 2 வருடத்திற்கு பின் விதுரன் தான் கணவன் என்று கூறக்கூடாது. 19. வெளியாட்களுக்கு மட்டும்தான் விதுரனின் மனைவி. ஆனால் அந்த எண்ணம் உனக்கு வரக்கூடாது. நீ இங்கு ஒரு வேலைக்காரி மட்டுமே. 20. இங்கு என்ன நடந்தாலும் நீ 2 வருடம் முடியாமல் திரும்பி போக முடியாது. அப்படி இடையில் போவதென்றால் 1 கோடி பணத்துடன் உனக்கு செலவு செய்த பணத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டும் என மதுவை ஒரு அடிமை போன்று நடக்க வேண்டும் என அதில் இருக்க அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் கண்களில் கண்ணீருடன் நிமிர்ந்து விதுரனை பார்த்தாள். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.